விபத்துக்குள்ளானதுக்கு பின்னரான காலப்பகுதியிலே நாடாளுமன்ற அமர்வு ஒன்றிலே யாழ் மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா கூறியிருந்தார், உங்களுக்கு ஒரு சிறந்த வாகனத்தினை வழங்குமாறு கூறியிருந்தார். அந்த கருத்தை எப்படி பார்க்கிறீர்கள்?
உண்மையாகவே அவர் கூறிய கருத்து என்பது உண்மையாகவே வரவேற்கத்தக்கதுதான். எமக்கும் சக எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வாகனங்களை, நல்ல வாகனங்களை வழங்குவதற்கு நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் உன்னிப்பாக அமைத்துள்ளோம். ஆனால் இன்றிருக்கும் நாடிருக்கும் நிலையில் நாங்கள் இதை அனுபவிக்க விரும்பவில்லை. கண்டிப்பாக இந்த வரவு செலவு திட்டம் என்பது மக்கள் நலன் சார்ந்து அதுவும் கிராம மட்டத்துக்கு நகர்த்துவதற்கு தீர்மானித்திருக்கிறோம். நாங்கள் எனது சொந்த வாகனத்தில் தான் பயணித்திருந்தேன். சொந்த வாகனம் பாதுகாப்பானது தான். ஆனால் நாமும் அதி சீக்கிரமாக வருவதற்காக வரும்போது ஒரு விபத்தொன்று ஏற்படுது. விபத்தென்பது சொல்லிக்கொண்டு வருவதில்லை, அது எதேர்ச்சியாக வருவது. நாங்கள் பாதுகாப்பாகத்தான் பயணிக்கின்றோம். ஒரு விபத்தொன்று இலங்கையில் அதிகமான விபத்துகள் ஏற்படுகிறது தான். ஆனால் நாங்கள் எதிர்வரும் காலத்திலும் எமது பாதுகாப்பை உறுதிப்படுத்தி கொண்டு நாங்கள் சுயமாக இயங்குவோம். மக்களின் பணத்தை ஒரு சதத்தை ஏனும் வீணாக்க மாட்டோம். கண்டிப்பாக அது எமது அரசாங்கம் இலக்கு. நாங்கள் சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றியிருக்கிறோம் என்று அதிசொகுசு வாகனங்களை இன்று ஏலம் போட்டு வித்திருக்கிறோம். இன்னும் மேலதிகமான வாகனங்களை விற்கப் போகிறோம். எமது ஆட்சியில் இது ஒரு வருடத்திற்கு பிறகு முன்னைய அரசாங்கங்கள் செலவழித்ததும் இன்றைய அரசாங்கம் செலவழித்த மீதியும் மக்களிடம்தான் ஒப்படைக்கின்றோம். நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், முன்னைய ஆட்சியாளர்கள் 33 லட்சத்துக்கு, சபாநாயகர் 33 லட்சத்துக்கு மாசத்துக்கு எரிபொருள் அடித்த வரலாறு ஒன்றது. 33 லட்சம் என்பது நான் வர்த்தகரிடம் கூறியிருந்தேன். யாழ்ப்பாணம் கொழும்போடும் பேருந்து உரிமையாளர்களால் கூறியிருந்தார், நாங்கள் மாசத்துக்கு கூட அவ்வாறு எரிபொருள் நிரப்ப மாட்டோம் என்று. ஆனால் ஒரு சபாநாயகரே, முன்னை நாள் சபாநாயகரே 33 லட்சத்துக்கு எரிபொருளை விநியோகித்திருக்கிறார் என்பது மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். நாங்கள் மக்களின் பணத்தை ஒரு சதத்தை ஈனும் கடுகளவேனும் வீண் விரயம் செய்ய மாட்டோம். அந்த வகையில் தான் நாங்கள் இன்று அந்த பயணத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். வாகனங்களை வழங்கவில்லை இந்த நாடு இருக்கும் நிலையில். அதனால் எதிர்வரும் காலத்தில் எமது நாடு வளமடையும் போது, இந்த வாகனம் திரைசேரிக்கு வரும்போது, நிதிகள் வரும்போது, எதிர்வரும் காலத்தில் பாராளுமன்றத்திற்கு உறுப்பினருக்கான உண்மையாகவே அந்த வாகனம் தனி நபருக்காக இருக்காமல் பாராளுமன்றத்துக்கு வழங்கி, பாராளுமன்றத்துக்கு ஊடாக அந்த வாகனம் பாராளுமன்ற பதிவிலேயே எமக்கு வழங்கப்படும் என்று நினைக்கின்றோம். அது நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் வரை பாவித்துவிட்டு பாராளுமன்றத்துக்கே கையளித்து விடுவோம். மக்களின் பணத்தை நாங்கள் வீண் விரயம் செய்ய மாட்டோம்.
Earn the most trusted British law degree in town. LLB, Hons, UK from Buckinghamshire New University at IDM Nations Campus. Your legal journey starts here.